இன்னைக்கு பார்க்க போறது சித்திரகுப்தரோட அத்திப்பீடம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே இந்த அத்திபீடத்துல யார் ஒருத்தர் விளக்கு ஏத்துறாங்களோ அவங்களோட வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டுல விளக்கேத்தாம இல்லை, ஒவ்வொரு நாளும் நம்ம பூஜை பண்ணாம இல்லை.
இல்ல
ஆனா சில நேரங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு கிடைக்காம மத்தவங்களுக்கு கிடைக்கிறதோ, இல்ல நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் நமக்கு வராம மத்தவங்க அது வந்து அந்த பேரோ புகழோ அந்தஸ்தோ எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிறதோ இருக்கு.
பாத்தீங்கன்னா இல்லையா
அத்திப்பீடத்துல இருக்கு. அத்திப்பீடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிலையான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. சிருஷ்டி ஒளியில அத்திப்பீடம் அத்தி மரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நித்தபடி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா கடையோட ஸ்பெஷலே கேட்குறீங்க, கர்மா குறையறதுக்கு வழி என்ன அப்படின்னு கேட்குறீங்க.
அத்திப்பிடம் தான்
கர்மா குறையறதுக்கான வழியும் நம்ம வாழ்க்கையிலோட கஷ்டங்களை மாற்றக்கூடிய வழியும், கடன் பிரச்சனை இருந்தாலும் இதுல வந்து தொடர்ந்து விளக்கேற்ற வழிபாடுல கிடைக்கும்.
விளக்கேத்த
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது அவரோட பிறந்த நாள் அப்போ நீங்க வழிபாடு பண்றதுனால உங்களோட வாழ்க்கை பல மடங்கு பெருகும்.
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ தாம்பரத்துல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். சர்வீஸ் ரோட்ல மறைமலை நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்ல ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல எஸ்பிஐ பேங்க்கு கீழே தான் நம்மளோட கடை இருக்கு. காலையில எட் பத்து மணில இருந்து நைட் எட்டரை மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெற முடியும். ஸோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் சொல்லலாம். இது வரைக்கும் பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு பதிவை பார்க்க போறோம். ஆல்ரெடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம், அது நல்ல வேகமா ஓடி அதுல நிறைய ரெஸ்பான்ஸ் வந்தது. ஸோ அதுலயே ஒரு இது கேட்டிருந்தாங்க, ஒரு கஸ்டமர் வந்து கால் பண்ணி, சார் எனக்கு வந்து அத்திப்பீடம் தான் நம்மளோட ஷாப்போட ஸ்பெஷல், அந்த அத்திப்பீடத்துல நீங்க அந்த எந்திரத்தை வச்சு தரலாம் இல்லைங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம பண்ணி வச்சிருக்கோம். அதுல ஒரு லிமிட்டடா நாலே பீஸ் தான் பண்ணியிருக்கோம். அது என்ன எந்திரம், அது எப்படி பண்ணணுன்றத வீடியோக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எல்லாரோட கஷ்ட துன்ப துயரங்களை அந்த புவனேஸ்வரி அம்பாலே சரி பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இன்னைக்கு பார்க்க போறது சித்திரகுப்தரோட அத்திப்பீடம்.
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே இந்த அத்திபீடத்துல யார் ஒருத்தர் விளக்கு ஏத்துறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில இந்த கல்வி தடை, அதாவது ஞானம் இருக்கும், அதை வந்து அந்த ஞானத்தை கரெக்டான முறையில சோபிக்க முடியாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திறமை இருக்குங்க, எனக்கு திறமைக்கேற்ற வேலை இல்லை, திறமைக்கேற்ற இடத்துல வந்து என்னால வந்து இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த விஷயத்த மாத்தக்கூடிய எந்திரம். ஏன்னா நம்ம தலை எழுத்த மாத்தக்கூடிய எந்திரம். ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நம்மளோட இதுல வந்து பாத்தீங்கன்னா திருநீராவது இடணும், இல்ல திருமண்ணாவது இடணும், ஒண்ணு நாமம் போடுங்க, இல்ல பட்டாணிங்க, இல்ல சின்னதா சந்தனமாவது வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. எதனாலனா நம்ம தலையெழுத்த வந்து மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது, அதை மாத்தணும், ஏன்னா நம்மளை யாராவது மிஸ்பிரைசம் பண்ணிடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே இஸ்லாத்துல வந்து எதுவுமே வைக்கக்கூடாது, எதுனா வைக்கணும்னா கழுத்துக்கு கீழே வைக்கணும்னாங்க. கிறிஸ்டியானிட்டிலையும் எதுவும் வைக்கக்கூடாது. ஸோ இதுல இந்த மீதி இருக்கிற ரெண்டு மதத்துலையும் பாத்தீங்கன்னா அவங்க தொழுகும் பொழுது தலையை வந்து பூமியில இடிச்சு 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 அவங்களோட தலையெழுத்தை மாத்தத்துக்கான வழிகளை அந்த இறைவன் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு இதுல வந்து பாத்தீங்கன்னா மெழுகுவத்தியை கையில பிடிச்சி மண்டிட்டு இறைவனை வேண்டும் பொழுது அந்த தலையெழுத்தை மாத்தத்துக்கான வழிகள் கொடுத்துருக்காங்க. நம்மளதுல நீரில்லா நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய வகையில அந்த இறைவனோட அந்த அருள் பிரசாதத்தை நம்ம நெத்திலேயோ உடம்புலயோ இடும்போது நமக்கு மாற்றங்கள் கொடுக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டுல விளக்கேத்தாம இல்லை, ஒவ்வொரு நாளும் நம்ம பூஜை பண்ணாம இல்லை. ஆனா சில நேரங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு கிடைக்காம மத்தவங்களுக்கு கிடைக்கிறதோ, இல்ல நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் நமக்கு வராம மத்தவங்க அது வந்து அந்த பேரோ புகழோ அந்தஸ்தோ எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிறதோ இருக்கு இல்லையா? ஸோ நம்ம தலையெழுத்தை நிமிட நேரத்துல கடவுளால மாத்த முடியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இறைவனால தீட்டப்பட்ட ஓவியத்துக்கு இறைவனே உருவத்தை கொடுத்து அந்த இறைவனோட அந்த உயிர் சக்தி வந்து அந்த காமதேனுன்ற பசு வழியா வெளியே வருது. அதுதான் சித்திரகுப்தன். அந்த சித்திரகுப்தன் எழுத்தாணியோட இருக்கிறதுனால ஒவ்வொரு மனிதனோட கணக்கு வழக்குகளை, அதாவது அவன் செய்த பாவம் புண்ணியம், அவன் செய்த மற்ற எல்லா விஷயங்களையும் எழுதி அவனோட இறப்புக்கு பிறகு அவனோட ஆன்மா ஒரு வருட காலத்துக்கு அப்புறம் அந்த யமலோகம் வரும்பொழுது கணக்கு வழக்குகள் சரிபார்க்கப்பட்டு பாவத்துக்கு ஏற்க நரகத்துக்கும் புண்ணியத்துக்கு ஏற்ப சொர்க்கத்துக்கும் அனுப்பக்கூடிய அந்த உன்னத வேலையை யார் பண்றாருன்னா இந்த சித்திரகுப்தன் தான் பண்றாரு. சித்திரம்னா ஓவியம்னு அர்த்தம், குப்தன்னா பாதுகாவலன் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒருத்தவங்களோட விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட சொல்லாம அவங்களோட விஷயத்தை பாதுகாத்து அவர் நினைச்சார்னா யாரோட தலையெழுத்த வேணும்னாலும் எந்த நேரத்துல வேணாலும் மாத்த முடியும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தன்மை கொண்டவர் தான் சித்திரகுப்தன். தர்மம் தவறாது ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த மரண தண்டனையை கொடுக்கக்கூடிய அந்த தர்மராஜனோட சேவகனா, அந்த தர்மராஜனுக்கே இன்னார இந்த நேரத்துல போய் பிடிக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த அருள் ஆற்றலை கொடுக்கக்கூடியது இந்த சித்திரகுப்தன். இந்த சித்திரகுப்தரோட இந்த எந்திரம் வந்து பாத்தீங்கன்னா அத்திப்பீடத்துல இருக்கு. அத்திப்பீடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிலையான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. சிருஷ்டி ஒளியில அத்திப்பீடம், அத்தி மரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நித்தபடி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா கடையோட ஸ்பெஷலே அத்திப்பீடம் தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சொரக்கா உண்டியல் தான். ஸோ இந்த அத்திப்பீடம் வந்து தத்தாத்திரேயரோட ஸ்தல விருட்சம் அப்படின்றனால அத்தி பீடத்துல நாங்க எது கொடுத்தாலும் அது நல்ல வைப்ரேஷனா நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா சித்திரகுப்தரோட எந்திரம் இது வந்து பாத்தீங்கன்னா சித்தர் வழியில எடுக்கப்பட்ட எந்திரம். இந்த எந்திரம் நம்ம மட்டும்தான் கொடுக்குறோம். அதே போல இந்த எந்திரத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நாங்க சொல்லக்கூடிய ப்ரொசீஜர் படி நீங்க விளக்கேத்தி நீங்க சாமி கும்பிடும் பொழுது ஒவ்வொரு நாளும் உங்களோட அந்த கர்மா பலன் குறையும். நிறைய பேர் கேட்குறீங்க கர்மா குறையறதுக்கு வழி என்ன அப்படின்னு கேட்குறீங்க. கர்மா குறையறதுக்கான வழியும் நம்ம வாழ்க்கையிலோட கஷ்டங்களை மாற்றக்கூடிய வழியும், கடன் பிரச்சனை இருந்தாலும் இதுல வந்து தொடர்ந்து விளக்கேத்த விளக்கேத்த இந்த கடன் பிரச்சனை வந்து மொத்தமா நம்ம வெளியே வர முடியும். அதுக்கான வழிகள் தெரியும். ஏன்னா ஞானக்காரன், ஞானம் அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு இருந்துச்சுன்னா அவன் எங்க விட்டாலும் சர்வைவல் பண்ண முடியும். ஸோ அழியாத செல்வம் எதுனா கல்வி செல்வம் தான். ஸோ படிப்பறிவே இல்லாதவங்க படிப்பு படிச்சவனை வேலைக்கு வச்சுப்பாங்க. இப்ப நான் படிக்கலப்பா, நீ படிச்சவன் தான், உனக்கு என்ன சம்பளம் வேணும், நான் என்கிட்ட நீ வேலை பாருன்னு சொல்லி அந்த வேலை அந்த படிச்சவங்களை வச்சு வேலை பார்த்து அவங்க உயர்ந்த இடத்துக்கு போறதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருக்கேன், ஆறாம் கிளாஸ் படிச்சிருக்கேன், நான் சுத்தமா படிக்கவே இல்லைன்னு. ஆனா அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நல்ல படிப்பு படிச்சவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுமை திறன், அதுக்கப்புறம் அதிகார தன்மை எல்லாமே இந்த சித்திரகுப்தரோட வழிபாடுல கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது அவரோட பிறந்த நாள் அப்போ நீங்க வழிபாடு பண்றதுனால உங்களோட வாழ்க்கை பல மடங்கு பெருகும். ஸோ இந்த எந்திரத்தோட விலை வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வருது. ஸோ நம்மளோட சொந்தம் ஒருத்தவங்க கால் பண்ணி கேட்டதுனால இந்த எந்திரத்தை நம்ம சித்ரா பௌர்ணமிக்கும் அதை தொடர்ந்து பண்றதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க நாலே பீஸ் தான் இருக்கு. வேணுன்றவங்க உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உங்களோட வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை மாற்றி எழுத சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.